கடவுளின் அருளால் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிறாரு. இதன் காரணமா நமக்கு எந்தெந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம சேனல்ல ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்க நன்றிங்க. பார்க்காத அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்க சேனல்ல வீடியோஸ் இருக்கு, நிச்சயமா பார்த்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த மாதிரியான அற்புதமான பலன்களை கொடுத்துருக்குங்கிறதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதத்துடைய தொடக்கத்துல ஒன்னாம் தேதியே நடந்திருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதத்துல இன்னும் சில கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுங்க. அந்த விதத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெற போகுது. இவர்களுடைய பெயர்ச்சி பொதுவா நம்முடைய எல்லாருக்குமே குடும்பம், தொழில், வியாபாரம் இதை எல்லாத்தையும் மாத்தக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குங்க. இதன் காரணமா யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமான பலன் கிடைக்க போகுது அதை தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மே மாதத்துல மூன்று கிரக பெயர்ச்சி நடக்க போகுதுன்னு நான் சொன்னேன். அது எந்தெந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க அதையும் தெளிவா பார்க்கலாங்களா? மே மாதத்துடைய முதல் நாளாக இருக்கக்கூடிய மே ஒன்னாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அடுத்ததா வரக்கூடிய மே மாதம் பத்தாம் தேதி மேஷ ராசிக்கு புதன் பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்ததா மே பதினான்காம் தேதி சூரிய பகவான் மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து மே பத்தொன்பதாம் தேதி ரிஷபத்திற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி, அவர் ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னாக்கா சுக்கிர பகவான் தான் ரிஷப ராசிக்கு அதிபதி இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்தோன்னாக்கா அவருடைய இடத்துக்கு அதிபதியாக சஞ்சரிக்க இருக்காருங்க. இவரை தொடர்ந்து மே மாதத்தினுடைய இறுதி நாளாக இருக்கக்கூடிய மே முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் பகவான், புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவான் ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சினால எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் ஜொலிக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அந்த வகையில
எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் சரி, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி, அத்தனையும் முறியடித்து வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் உடைய மீன ராசி அன்பர்களே, இப்பேற்பட்ட உயர்ந்த குணம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம், இந்த மே மாதம் எப்படி இருக்கு?
அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய மீன ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கனாக்க இந்த மாசத்துல நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம்னு பார்த்தீங்கன்னாக்க வீரபத்ர சுவாமியை வழிபாடு செய்வதன் காரணமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அகலும், மனசுல தைரியம் உண்டாகும், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல சொல்லுங்க, ஓம் வீரபத்ர சுவாமியே போற்றி போற்றின்னு. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் மூன்று முறை பதிவிடுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த வகையில் இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுதுங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. பொதுவாகவே உங்களுடைய குணத்துக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஒரு சில காரணங்களால சில விஷயங்கள் தள்ளி போகும். ஸோ அந்த வகையில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்த எந்த விஷயமா இருக்கட்டும் எல்லாமே விலகி நன்மைகள் மட்டுமே நடக்க போகுதுங்க. அந்த வகையில் எந்த ஒரு வேலையை பற்றியும் அதிகமாக யோசிக்கிறத மட்டும் நிறுத்திடுங்க. ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அந்த வேலை நமக்கு எந்த மாதிரி பலனை கொடுக்கும் அப்படின்னு அதீதமாக யோசிச்சு யோசிச்சு ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகிறீங்க, அது வேண்டாம். ஓகேங்களா? அடுத்ததா திடீர் பண தேவைகள் இந்த மாசத்துல உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதன் காரணமா கையிருப்புல பணம் வந்துட்டு கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன்னா அவசர தேவைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களால மற்றவங்க கிட்ட உதவின்னு போய் நிற்க முடியாது. அடுத்ததா சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தின் காரணமா வெளியூர்ல இருந்து வரக்கூடிய கடிதங்கள் மூலம் நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. அடுத்ததா மீன ராசி சேர்ந்தவங்க சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா தொழில் வியாபாரத்துல ஈடுபடக்கூடிய உங்களுக்கு வியாபாரம் தொடர்பான வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்கும். தொழில் சம்பந்தமா ஏற்படக்கூடிய போட்டிகளை எல்லாம் உங்களுடைய சாமர்த்தியத்தினால சமாளிச்சிருவீங்க. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் தாமதம் ஏற்படுங்க. அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலம் அனுகூலமான பலன்கள் ஏற்படுங்க. இருந்தாலும் உங்களுடைய சக ஊழியர்கள்கிட்ட கவனமாக பழகுவது ரொம்பவே நல்லது. இதுதான் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு மனசுல பட்டதை பேசிட்டு போயிடுறீங்க. ஆனா அவங்க அவங்களுடைய கருத்துக்களையும் அவங்களுடைய வஞ்சகத்தையும் உங்க மேல திணிச்சு நீங்க சொன்னதா வந்துட்டு உங்களுடைய பணி இடங்கள்ல உங்களுடைய நன்மதிப்பை கெடுத்துருவாங்க. இதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே நல்ல உறவு ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உடல் நிலையில கவனம் தேவைங்க.
கடன் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு செயல்படுவது ரொம்பவே நல்லது. அதாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கட்டும், நீங்க கடன் வாங்குறதா இருக்கட்டும், இல்ல கடன் கொடுக்கறதா இருக்கட்டும், பணம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமா இருக்கக்கூடிய மாதம். அடுத்ததா மீனம் ராசி சேர்ந்த பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்க தான் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் சரி எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்பவே நல்லது. அது உங்களுடைய நன்மதிப்பையும் கெடுக்குவதற்கான ஒரு அமைப்பு இருக்கு. முக்கியமா மத்தவங்க கிட்ட பேசுறப்போ உங்களுடைய பர்சனல் விஷயத்த பகிர்ந்துக்காம இருங்க. கடித போக்குவரத்து மூலம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். வீண் மன சஞ்சலங்கள் ஏற்பட்டும் நீங்கும். புரியுதுங்களா? அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த அளவு வாய்ப்புகள் வந்து குவியுங்க. மேலும் உங்களுடைய பொருட்களை நீங்க கவனமா பாதுகாப்பது ரொம்பவே நல்லது. இதை தொடர்ந்து அரசியல் துறையில இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு எந்த வாக்குறுதியும் கொடுப்பதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அப்படி வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை காப்பாத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட வேண்டி இருக்கும். இதன் காரணமாகவும் நீங்க வந்து இவன் சும்மா வாயிலே இது பண்ணிட்டு இருக்கான்ப்பா அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உழைப்புக்கு மதி மதிப்பு மரியாதை இல்லாம போயிடும். அடுத்த இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் மீன ராசிக்காரங்க கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். உங்களுடைய வேலைகள்ல கவனமுடன் செயல்படுவதும் நல்லது. எதிலும் நிதானம் தேவை. எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும் உங்களுடைய பேச்சுக்கள்லையா இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகளையா இருக்கட்டும், நிதானமா ஒரு விஷயத்தை செய்யுங்க. யார் அவசரப்படுத்தினாலும் சரி, இல்ல அவசரமான ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஒரு ரெண்டு செகண்டாவது யோசிச்சு அந்த முடிவெடுங்க. சரிங்களா? அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் ஆதரவு கிடைத்தாலும் சக மாணவர்களிடம் கவனமாக பழகுவது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்குங்க. அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. பூரட்டாதியில நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரம் சேர்ந்ததான மீனராசி. அந்த வகையில பூரட்டாதி நான்காம் பாதத்தை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய உறவுக்காரர்களுடைய வருகையினால செலவுகள் உண்டாகலாம். அடுத்ததா வழக்குகள்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு அதை பத்தி பேசுறது, அதை பத்தி ஒரு முடிவெடுக்கிறதெல்லாம் வந்து தள்ளி போடுவது ரொம்பவே நல்லது. அடுத்தா ஆயுதம், தீ இந்த மாதிரி விஷயங்களை கையாளும் பொழுது கவனமா கையாளுங்க. அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடாமல் இருப்பது ரொம்பவே நல்லது. மேலும் வீண் அலைச்சல்களும் செலவுகளும் இந்த மாசத்துல உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனாலதான் கவனமா செயல்படுங்க. குடும்பத்துல பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். சந்தோஷம் நிரந்தரமா இருக்கும். அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகள்ல எல்லாமே குடும்பத்தோட கலந்துக்கிட்டு சந்தோஷப்படுவீங்க. சிலருக்கு திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படுங்க. உங்களுடைய பிள்ளைகளால நன்மைகள் நடைபெறும். மேலும் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரியே கிடைக்குங்க.
அடுத்ததா விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. பண வரவு அதிகமாக இருக்கிறதன் காரணமாக உங்களுடைய சேமிப்பும் கூடுங்க. மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப மட்டும் கவனமாக பேசுவது நல்லது. நல்லதே பேசினாலும் சரி, இல்லை கொஞ்சம் கோபதாபங்களை காட்டுறதா இருந்தாலும் சரி, பேச்சுக்களில் கவனம் தேவை. நம்மளை சுற்றி வந்து சூழ்ச்சி வலைகள் அதிகமாக இருக்குது. இதனால தான் குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்கோம். பொதுவாகவே மீன ராசிக்காரங்க வார்த்தைகளில் நிதானம் தேவை. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீண் பழிகள் உண்டாகலாம். உங்களுடைய வேலைகளில் நீங்கள் எதிர்பாராத சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு அமைப்பும் இருக்குது. இதனால தான் எதுலேயும் கவனம், எங்கும் கவனம். அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு கூடுதல் பணி சுமையை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. கோபத்தை குறைச்சிக்கிட்டு நிதானமாக பேசுவது பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்குங்க. அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. செலவுகள் கூடுவதற்கான ஒரு அமைப்பு தான் இருக்கு. உங்களுடைய பொறுப்புகளும் அதிகரிக்கும். வீட்டையே விட்டு வெளியில போய் தங்குறதுக்கான ஒரு அமைப்பும் இருக்குங்க. ஸோ எல்லா விஷயமும் நல்லதும் இல்லை, எல்லா விஷயமும் கெட்டதாகவும் இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு எழுபது சதவிகிதம் நன்மைகள் தான் இருக்குது. மீதி இருக்கக்கூடிய முப்பது சதவீதம் அப்படிங்கிறது உங்களுடைய செயல்பாடுகளில் விழிப்புணர்வோட நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, கூட இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு, உங்களுடைய செயல்பாடுகள் நீங்கள் எப்படி செய்யணும் அப்படி அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கும். நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கும், தெளிவு உண்டாகும். நான் சொன்ன அந்த இருபத்தைந்து சதவீதம் டு முப்பது சதவிகிதம் இந்த விஷயத்தை சரி செய்யணும் அப்படின்னு நினச்சினாக்க நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு நான் முன்னாடியே சொன்ன வீரபத்ர சுவாமியை வழிபாடு செய்கிறது. வியாழக்கிழமைகளில் வீரபத்ர சுவாமியை நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். சிறப்பான வளமான வாழ்க்கை அமையுங்க. அடுத்தது உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மாசத்துல பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் தேதிகள் இருக்கிறதுனால அன்றைய நாட்கள்ல ஏதாவது முக்கியமான விஷயங்கள் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதை வந்து தள்ளி போடுங்க. வெளியூர் அதாவது தொலைதூர பயணம் மேற்கொள்வதை தவிர்த்துடுங்க. வேற ஏதாவது வீண் வாக்குவாதங்கள் செய்யறது, முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த நாட்களில் தவிர்த்துடுங்க. அடுத்த அதிர்ஷ்டமான தினங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா வரக்கூடிய பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து இந்த தேதிகளில் அதிர்ஷ்டமான தினங்களாக இருக்கிறதுனால சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது செய்யணும், ஒரு புதிய முயற்சிகள் செய்யணும், வெளியூர் போகணும், இல்லை திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசணும், இப்படி எதுவாக இருந்தாலும் சரி நன்மைகள் எல்லாமே தரக்கூடிய விதத்துல இந்த அதிர்ஷ்டமான நாட்களை பயன்படுத்திக்கோங்க. ஆகமத்துல இந்த மாதம் உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகத்தினால நல்லதாகவே அமைஞ்சிருக்குங்க. சரிங்க, நிறைய விஷயம் பேசிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சதுனாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மனசார வேண்டிக் கொள்கிறோம். ஓம் வீரபத்ர சுவாமியை போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.